யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க? தீமைன்னு தெரிஞ்ச உடனே ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? கெடுதலை நீங்களே ஏன் தேடி போறீங்க?
என்னடா புத்தலாட்டம் அது?
டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியிருக்கிறார்.
ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்து அடிக்கிற?
நீ ஏன்டா மறுபடியும் மறுபடியும் முழிக்கிற?
டாஸ்மாக் முறைகேட்டில் தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வலியுறுத்தியிருக்கிறார்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மேலும் டாஸ்மாக் முறைகேடு மற்றும் மோசடிகள் குறித்து நியாயமாக விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சா என்ன பண்றான்னு பாருங்க.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
பல்வேறு மாவட்டங்களில் உள்ள டாஸ்மார்க் அலுவலகங்கள் மற்றும் டாஸ்மார்க் தொடர்புடைய பல்வேறு நிறுவனங்கள், நபர்களின் தொடர்புடைய இடங்களில் கடந்த 6ஆம் தேதி அன்று அமலாக்கத்துறையால் சோதனை நடத்தப்பட்டது.
500ல ஒரு 10, 100ல ஒரு 20, 50ல ஒரு 20. அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அச்சோதனை முடிவாக அமலாக்கத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கணக்கில் வராத பணம் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
சம்பந்தமாக ஆவணங்கள் தவறாக கையாளப்பட்டு மறைமுகமாக அல்லது மறைக்கப்பட்ட முறையில் பணம் முறையாக ஏற்பு நடந்துள்ளது என்று விவரிக்கப்பட்டுள்ளது.
அப்ப நான் மட்டும் இழிச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
இதை வைத்து பார்க்கும்போது முறைகேடு செய்வதில் பெரும் அனுபவம் வாய்ந்த கைகோர்த்த மற்றும் நுட்ப மூளைகளை மட்டுமே இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்துள்ளதாக அர்த்தம் தெரிகிறது என தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது 4 பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
இந்த நிலையில அமலாக்கத்துறை டாஸ்மார்க்கில் நடந்துள்ள கணக்கில் வராத பண மோசடி குறித்தும் குறித்து பயன்படுத்தியுள்ள வார்த்தைகளை பார்த்தால் வெறும் விளம்பரம் மாடல் திமுக அரசு பற்றி ஒரு ஊழல் இலக்கியமே எழுதும் அளவிற்கு இருக்கிறது என தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கிறார்.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
உள்ளவே உள்ளவே குமாரே.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
மேலும் மகளிர் உரிமை தொகை வழங்குவது பெருமையாக பறைசாற்றும் இதே அரசுதான் மக்கள் நலனை கெடுக்கிறது.
அண்ணே எங்க அண்ணே எங்க அண்ணே
முக்குல உக்காந்துருக்காங்க, போய் கரெக்ட் பண்ணிக்க அந்த கொட்டகையில.
மதுவிற்கும் அடிமையாக்கும் மது விற்பனைக்கும் செய்கிறது. அதே மதுவை வைத்துதான் முறைகேடுகளும் நடந்துள்ளது. அமலாக்கத்துறை முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தலில் நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்கு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
நீங்க கருவிலே கிரிமினல்னு எனக்கு தெரியும்.
என்ன
கையா காட்டினாதான் தருவாங்களாம் நேரப்பட்ட பிறகு
கொடுத்து தொலைங்கடா எடுவட்ட பயலுகளா, குடுங்கடா கொடுத்து தொலைங்கடா.
அண்ணே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.